பூமிக்கடியில் ஓடக்கூடிய நிலத்தடி நீர் வந்து எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீரோட்டம் பார்க்கப்படுற பொருட்களை எடுத்து பூமிக்கு மேலே தேடிக்கிட்டு வரோம். அப்படி தேடிக்கிட்டு வரும்போது பொருட்கள் அசைகிறத வச்சு இந்த இடத்துல தண்ணீர் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர்றோம். அப்படி முடிவுக்கு வந்து அந்த இடத்துல borewell அமைக்கிறோம். அப்படி borewell அமைச்ச பிறகு அந்த இடத்துல தண்ணீர் கிடைச்சிது அப்படின்னா அந்த இடத்துல தண்ணீருக்காக பொருட்கள் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வர்றோம். அதே அந்த இடத்துல borewell அமைச்சு தண்ணீர் கிடைக்காம போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு கரும்பாறைக்காக வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர்றோம். அதே அந்த இடத்துல கரும்பாறை இல்லை அப்படின்னா அந்த இடத்துல காலி சரத்துக்காக நீரோட்டம் பார்க்கப்படுற பொருட்கள் வேலை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வர்றோம். இப்படி எதிர்பார்த்தது நடக்காத போது நேரத்துக்கு தகுந்த மாதிரி நமது முடிவுகளை நிலையில்லாமல் மாற்றிக்கொண்டே வருகிறோம். இதில் ஒரு பூமிக்கடியில் உள்ள தண்ணீருக்காக பொருட்கள் வேலை செய்தா அல்லது பாறைக்காக வேலை செய்தா அல்லது காலி சரத்துக்காக வேலை செய்தா அல்லது வேறு எதுக்காக வேலை செய்யுதுங்கிறத ஒரு தெளிவான முடிவு இல்லாமல் தான் இன்றைக்கி நடைமுறையில் நாம் பார்த்துட்டு வரோம். அப்படி பார்த்துட்டு வர்றதுல அடுத்த கட்ட ஒரு தெளிவான முடிவுக்கு செல்கிறதுக்காக ஒரு பதிவை தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அதாவது நீரோட்டம் பார்க்கப்படுற பொருட்கள் வந்து வேலை செய்கிறதுக்கான அதி உச்சகட்ட ரகசியத்தோட தெளிவை தான் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம், நாராயணபுரம் water diviner Elumalai. உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்களுக்கு எல்லோருக்கும் ஒரு சின்ன விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். 2024 ஜான்வரி 1 தேதி ஹாப்பி நியூ இயர். எல்லோரும் எல்லா நேரங்களிலும் நலமாக இருக்க இறைவனை பிரார்த்திக் கொள்கிறேன். வாங்க பதிவு போகலாம். அப்படி வந்து என்ன ஒரு தெளிவை அதி உச்சகட்டமாக நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீரோட்டம் பார்க்குறதுல வந்து பொருட்கள் வந்து தண்ணீருக்காக அசையுதுன்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நடைமுறையில் பார்த்துட்டு வரோம். ஒரு சிலர் பாறைக்கு, ஒரு சிலர் காலி சரத்துக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சுட்டு வரதை பார்த்துட்டு வரோம். ஆனாலும் இதுக்கு தான் இந்த பொருட்கள் அசையுதுங்கிற ஒரு சரியான முடிவை நாம் பார்க்கலங்கிறது தான் யதார்த்தமான ஒரு உண்மை. அந்த விதத்தில் இப்போ நாம் பார்க்க போகிறது என்ன அப்படிங்கிறது தான் கேள்வி. அந்த கேள்விக்கு விடை காணும் முன் கவனிப்பு பதிவின் மீது வையுங்கள். இப்போது இந்த உலகத்தில் பூமி தான் இல்லை, எங்கு வேணாலும் ஒரு உருவம் கொண்ட ஒரு பொருள் அசையுது அப்படின்னா அந்த இடத்துல ஒரு இயக்கம் இருக்கும். இயக்கம் இல்லாமல் எந்த உருவமும் அசையாது. இது நமக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை. அப்படி இருக்கிறப்போ ஒரு பொருள் அசையுது அப்படின்னா பூமிக்கடியில் உள்ள தண்ணீருக்காக அது அசையுதா, அல்லது பாறைக்காக அசையுதா, அல்லது காலி சரத்துக்காக அசையுதா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. ஏன் அப்படின்னா இந்த இடத்துல இதைத்தான் நாம் காரணங்களாக முன் வச்சுட்டு போகிறோம். அதனால தான் இந்த கேள்வி. ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நாம் சிந்திக்கணும். ஒரு மின்சக்தி ஒரு பொருளுக்கு கொடுக்குறோம், அந்த பொருள் இயங்க ஆரம்பிக்குது. இல்லை ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஒவ்வொரு பொருளுக்கு நாம் கொடுக்குறோம். அதாவது அந்த சக்திங்கிறது இங்கேயே இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தியை நாம் நமக்கு தகுந்த மாதிரி இயக்க ஆற்றலாக மாற்றிக்கிறோம். அதாவது இந்த பிரபஞ்ச ஆற்றலிருந்து எடுத்து அதை இயக்க ஆற்றலாக நமக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்கொள்கிறோம். இப்படி இருக்கிறப்போ பூமிக்கடியில் இருக்கிற தண்ணீருக்காக நம்ம கையில் இருக்கிற தேங்காயோ அல்லது எல்ராடோ அல்லது பெண்டுலமோ அல்லது வேப்பங்குச்சியோ ஏதோ ஒரு உருவம் அது எப்படி அசையும்? எந்த ஒரு ஆற்றலையும் மாற்றாமல் அது எப்படி அசையும்? அதாவது பிரபஞ்ச ஆற்றலை மாற்றாமல் அங்கே என்ன ஒரு ஆற்றல் இருக்கும் அந்த பொருள் அசைகிறதுக்கு அப்படிங்கிறத சிந்திச்சு பாருங்கள். நம்ம கைகளில் நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நடைமுறையில் இருக்குது. இதுதான் வந்து பூமிக்கடியில் உள்ள தண்ணீருக்காக வந்து வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெளிவில்லாத ஒன்று. அதாவது நம்ம உடலில் இருக்கிற சக்தி தான் வந்து இந்த தேங்காய் அசைக்குதா, இல்லை பூமிக்கடியில் இருக்கிற தண்ணிக்காக இந்த தேங்காய் அசைதா, பூமிக்கடியில் இருக்கிற தண்ணிக்காக இந்த உடலில் இருக்கிற சக்தி அந்த தேங்காய் அசைக்குதா அப்படின்றதெல்லாம் ஒரு பலவிதமான தீர்க்கமான முடிவெடுக்க முடியாத ஒரு நிலையில தான் நடைமுறையில் வந்து கருத்துக்கள் வந்து போயிட்டுருக்குது. நாமளும் செயல்பாட்டில் பார்த்துட்ருக்குறோம். அப்படி இருக்கிறப்போ இந்த இடத்துல நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இயக்கம்னு ஒன்று இருந்தால் தான் எந்த பொருள் அசையும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்குறோம். அப்படி பார்க்கும்போது இந்த பிரபஞ்ச ஆற்றலில் இருக்கிற ஒரு ஆற்றலை தான் நாம் ஒரு இயக்க ஆற்றலாக மாற்றிக்கிறோம். அதே போல் இங்கே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல், அதாவது அண்டத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் தான் இந்த பிண்டத்துலேயும் இருக்குது. அதுதான் வந்து மனோ ஆற்றல். அந்த மனோ ஆற்றல் தான் வந்து நம்ம கைகள் இருக்கக்கூடிய நீரோட்டம் பார்க்கிற பொருட்களை வந்து அசைக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. அதாவது மனோ இயக்கம். என்ன இயக்கம் அங்கே இருக்குன்னா மனோ இயக்கம். அப்போது நம்ம மனம் இயங்கிறதுனால அந்த பொருள் அசையுது அப்படின்னு பார்த்தோம்னா, மனம் எனி டைமில் நம்மக்கிட்ட அசைஞ்சிட்டு தான் இருக்குது. நம்ம உடல் முழுவதுமாக வந்து இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்போ நம்ம கையில் வந்து தேங்காய் வச்சா உடனே அது அசைகிறதில்லை, ஒரு சிலருக்கு அசைகிறதும் இல்லை. இப்படி இருக்கிறப்போ மனோ இயக்கத்துக்காக தான் இந்த பொருள் அசையுமா அப்படிங்கிறது கேள்வியாகும். அந்த கேள்விக்கு அடுத்த ஒரு தெளிவை பார்ப்போம் வாங்க. அதாவது மனோ இயக்கம் அப்படின்னு எடுத்துக்கணும்னா அது எனி டைம் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அப்போல்லாம் பொருட்கள் அசைகிறதில்லை. அது எப்போ அசையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் நம்பினா அசையும். அதாவது மனோ இயக்கம் வேறு, அந்த மனதோட நம்பிக்கையின் இயக்கம் வேறு. நம்பினா அசையும். அப்போது நீரோட்டம் பார்க்கப்படுற பொருட்கள் அசைகிறதுக்கான முழு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்பிக்கையின் இயக்கம். அந்த நம்பிக்கையின் இயக்கத்துக்காக தான் இந்த பொருட்கள் வந்து அசையுது. பாருங்க, நாம் நம்பினா பொருட்கள் அசையும், நாம் நம்பலை அப்படின்னா அசையாது. நம்ம லைஃப்பில் அடுத்த ஒரு கட்டத்துக்கு நாம் நம்ம உடலை நகர்த்துகிறோம், இந்த மனம் அந்த உடலை நகர்த்துது அப்படின்னா இந்த மனம் எதிர்காலத்தை நம்பிக்கையோட முடிவு செஞ்சால் மட்டும்தான் அடுத்த கட்டத்துக்கு நம்ம உடலை செயல்பட வைக்கும். அப்படி இல்லைன்னா செயல்பட வைக்காது. அப்போது அடுத்த கட்டத்தில் நம்பிக்கை வச்சு தான் இந்த உடலையே இந்த மனம் நகர்த்துது. அப்படி இருக்கிறப்போ இந்த இடத்துல பொருட்கள் வந்து அசையுது அப்படின்னா இந்த இடத்துல தண்ணீர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் நம்புச்சுன்னா அசையும். அதே தண்ணீர் கிடைக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பினாலும் அசையும். அப்போது இந்த இடத்துல அடுத்த கட்டமாக நமக்கு ஒரு கேள்வி எழும், என்ன இது, நாம் நம்பின அசையும்னா பூமிக்கு அடியில் வந்து தண்ணீர் இருக்குன்னு நாம் நினச்சிக்கிட்டா நம்பிட்டா அதுக்காக வேலை செய்யும். அப்போது அதை வச்சு நாம் எப்படி வந்து முடிவுக்கு வர்றது, ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குங்கிறது உங்களுக்கு கேள்வி. இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறது. இந்த இடத்துல தான் இந்த உலகமே புரிஞ்சிக்காமல் இருக்கிறது. அந்த அளவுக்கு எனக்கே சலிச்சு போச்சு. இருந்தாலும் வாங்க பார்ப்போம் என்னன்னு சொல்லிட்டு. இப்போது ஒரு கனவு வருது. அந்த கனவுங்கிறது வந்து தானாக வருது, விதி அது. அந்த கனவுல என்னவெல்லாம் நாம் உருவங்களை பார்த்துட்ருக்குறோம், அதே அந்த உருவத்தை அந்த செயல்முறையை நாம் கனவுல செயல்பட்டுட்டு இருக்கிறத நம்ம கற்பனையால் உருவாக்கி செயல்பட முடியும். கற்பனையிலே செயல்பட முடியும். அது நிஜம். கனவுங்கிறது நிஜம். மனம் அதை நிஜமாக அதை நம்புது. அதுவே ஒரு கனவுங்கிறது ஓகே, புரியுது. ஆனால் அது விதி தீர்மானிக்குது. அதாவது நாம் வந்து கற்பனை பண்ணலை கனவு வேணும்னு சொல்லிட்டு, மனம் ஒரு அலைவீச்சு. அப்போது அந்த இடத்துல அது விதி. இந்த இடத்துல நாமளாக கற்பனை பண்ணுறோம் அப்படின்னா அது மதி. அப்போது இந்த இடத்துல நாம் தண்ணீரை தேடுற இடத்துல இருக்கிறோம். அப்போது பூமிக்கடியில் வந்து இந்த இடத்துல இப்போ இங்கே இருக்குது, இந்த இடத்துல உட்பகுதியில் வந்து ஏதோ ஓட போயிட்டுருக்கு, தண்ணீர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நாம் இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பித்தோம்னாலே நம்ம மனம் இந்த ஒரு இல்லாத இடத்துல ஒரு வடிவத்தை கொடுத்துரும். ஒரு ஓடை, ஒரு தண்ணீர், இதெல்லாம் கொடுத்துரும். பொருட்கள் அசைகிறத வச்சு ஒரு சிலர் முடிவு பண்ணுறாங்கல்ல, இருக்கும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்பினா வட்டம் அடிக்கும், தேங்காய் அசையும். அப்போது இல்லாத ஒன்றை அந்த இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம மனம் கற்பனையில் உருவாக்கி அதை நெஜம்னு சொல்லிட்டு நம்போம். அப்போ அந்த நம்பிக்கையின் இயக்கத்துக்கும் பொருள் அசையும். அதே உள்ளதை உள்ளபடி பூமிக்கடியில் இருக்கிறத வந்து மனம் உணர்ந்துச்சு அப்படின்னா அப்போ நம்போம். அப்போது அதுதான் சரி. இப்படி மனம் கற்பனையில் ஒன்றை நம்போம், இன்னொன்று நெஜத்தை உள்ளதை உள்ளபடி உணர்ந்தும் நம்போம். அப்போது இது கற்பனையா அல்லது நிஜமாங்கிறது தான் உணர்ந்துக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோம். அப்போது நீரோட்டம் பார்க்கப்படுற பொருட்கள் வந்து நம்பனா அசையும். அந்த நம்பிக்கை கற்பனையா அல்லது நிஜமா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அடுத்த கட்ட தேடல். பாருங்கள், ஒரு இடத்துல தண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனமே வந்து நாம் நோட்டம் விடும்போது, பூமி நோட்டம் விடும்போது உணர்ந்துச்சு அப்படின்னா அப்போ நம்போம், அது சரியாக இருக்கும். அதே இல்லாத ஒன்று அது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனம் அதை உற்று நோக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கும்போது கற்பனையில் உருவாக்கிடும். இப்போ பாருங்கள், கண்ணை மூடிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் நிலவை உருவாக்கி பார்க்க முடியும், சூரியனை உருவாக்கி பார்க்க முடியும், மற்ற கோள்களை உருவாக்கி பார்க்க முடியும், என்ன உங்களால் உருவாக்கி பார்க்க முடியும். இப்படி எல்லாத்தையுமே மனசால் உருவாக்கி பார்க்க முடியும். அது கற்பனை, அது மதியின் செயல். விதியின் செயல் அப்படின்னு பார்த்தோம்னா உள்ளதை உள்ளபடி உணரும்போது அது விதியின் செயல், அதுதான் சரி. அப்போது இந்த இடத்துல விதியின் செயலா அல்லது மதியின் செயலா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்தில் நம்ம மதி அந்த இடத்துல வேலை செய்யணும். அப்போது இந்த இடத்துல நாம் சிந்திக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இந்த வேலை செய்யணுங்கிற வார்த்தை வந்தாலே தவறாக போயிடுது, மக்கள் அதையே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுறாங்க. அப்போ இதிலிருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பினா பொருட்கள் அசையும். அப்போது அது கற்பனையாக நிஜமாங்கிறது தான் நம்ம அறிவுக்கு அடுத்த கட்ட ஆய்வு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஜான்வரியில் இந்த முதல் தேதியில் உங்களுக்கு கொடுக்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆற்றங்கரையில் போயிட்டு ஒரு பதிவு எடுத்தேன், ஆனால் அது வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களை போல் விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தோட்டம் உங்கள் தண்ணீர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றியுடன் நாராயணபுரம் ஏழுமலை. வணக்கம் உறவுகளே.